சுடுகாடுகள் காடும் பத்தையுமாக, பற்றை காடுகளாக, குப்பை மேடுகளாக இருந்தால் அதை சில பேர் சில இடங்களிலே கழிவு அகற்றுகின்ற, கழிவு மலசலம் கழிக்கின்ற இடமாக கூட சிலர் பாவித்து கொண்டு வருகிறார்கள். இயக்கம் இருந்த காலங்களிலே துயிலமெல்லாம் அப்படி இருந்ததோ அப்படி இருக்கின்றவாறு புனிதமாகவும் நல்ல பூங்காவாகவும் வைக்க அந்த அந்த இடங்களிலே இருக்கின்றவர்கள் ஆவண செய்ய வேண்டும். ஒரு சரியான மலசல கூடங்கள் இல்லாமல் நல்லூர் கந்தசாமி கோவில் கூட இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுடுகாடு என்பது உலகளாவிய ரீதியிலே நாங்கள் பார்க்கக்கூடியவாறு பூங்காக்களை போன்றும் அந்த நினைவு தினங்களை அனுஷ்டிப்பதற்காக அங்கே மலர்களை வைப்பதும் தீபங்கள் ஏற்றுவதும் என்று பல மெழுகுதிகள் கொளுத்துவதும் என்று பல வாறாக நாங்கள் உலக நாடுகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அனைத்து நாடுகளிலும் இருக்கிறது. அதே வழியிலே ஸ்ரீலங்காவில், இலங்கையிலே தமிழ் பகுதியிலே சுடுகாடு என்றால் வெறும் காடாகவும் பற்றை பத்தைகளாகவும் குப்பை மேடுகளாகவும் காணப்படுகிறது. இதனுடைய காரணம் என்னவென்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது உண்மையிலேயே ஒரு பயத்தின் பீதியிலே அவர்கள் அங்கே சென்று அதனை துப்புரவு செய்யாமல் இருக்கின்றார்களே தவிர அக்கறை இல்லை என்று கூற முடியாது. ஆனால் அதனை சுத்தமாக வைத்திருப்பதற்கு அரசாங்கம் அல்லது இந்த கிராம சேவகர், அந்த கிராமத்தினுடைய அதிகாரிகள், கிராமத்தினுடைய பொறுப்பாளர்கள் அதனை முன்னின்று சுத்தமாக அந்த இறந்ததன் பிற்பாடு கடைசியாக நாங்கள் எங்களுடைய உறவினர்களை புதைக்கின்ற பொழுது, எரிக்கின்ற பொழுது நாங்கள் கடைசியாக பார்க்கின்ற இடமாக சுடுகாடு காணப்படுகிறது. அதனால் அதனை சுத்தமாக வைத்திருக்கவும் பயமில்லாமல் மக்கள் அங்கே போய் வரக்கூடியவாறு அமைத்து சில வேளைகளிலே சில வசதியான இடங்களிலே காவலாளர்களை வைத்தும் அல்லது வேலைக்கு ஆட்களை வைத்தும் இதனை சுத்தம் செய்யலாம். இதனை தமிழ் பகுதியிலே இருக்கின்ற இதற்கு பொறுப்பானவர்கள் இதற்கு ஆவண செய்வார்களா, இதற்கான நடவடிக்கைகள் எடுப்பார்களா என்று Lanka4 ஊடகத்தினுடைய கேள்வியாக இருக்கிறது. அதே வேளையிலே உங்களுடைய பகுதியிலே சுடுகாடுகள் காடும் பத்தையுமாக, பற்றை காடுகளாக, குப்பை மேடுகளாக இருந்தால் அதை சில பேர் சில இடங்களிலே கழிவு அகற்றுகின்ற, கழிவு மலசலம் கழிக்கின்ற இடமாக கூட சிலர் பாவித்து கொண்டு வருகிறார்கள். இந்த முறை மாறி அதனை ஒரு பூங்காவாக நாங்கள் எங்களுடைய சொந்தங்களை நினைவு கூறுகின்ற இடமாக, உதாரணத்துக்கு கூறப்போனால் இயக்கம் இருந்த காலங்களிலே துயிலமெல்லாம் அப்படி இருந்ததோ அப்படி இருக்கின்றவாறு புனிதமாகவும் நல்ல பூங்காவாகவும் வைக்க அந்த அந்த இடங்களிலே இருக்கின்றவர்கள் ஆவண செய்ய வேண்டும், அக்கறை கொள்ள வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. காரணம், கிளிநொச்சி சுடுகாடு மற்றும் பாரதிபுரம் சுடுகாட்டை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது பற்றை காடுகளாகவும் குப்பை மேடுகளாகவும் மலசலம் கழிக்கின்ற இடங்களாகவும் பயன்படுத்துவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விழிப்புணர்வு செய்தியாக Lanka4 ஊடகம் உங்களுக்காக ஒளிபரப்புகிறது. இப்படியான விழிப்புணர்வு செய்திகள் தொடர்ந்து வரும். அதே வேளையில் வைத்தியசாலைகள் மற்றும் இருக்கின்ற வைத்தியசாலைகள் இருக்கின்ற மலசல கூடங்கள் மற்றும் கோவில்களில் இருக்கின்ற மலசல கூடங்கள், ஏன் ஒரு சரியான மலசல கூடங்கள் இல்லாமல் நல்லூர் கந்தசாமி கோவில் கூட இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தயவு செய்து இதற்கு பொறுப்பானவர்கள் இதனை கண்டுகொள்ள வேண்டும் என்று Lanka4 ஊடகம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.